ஓட்டே இல்லாமல் நூறு குடும்பங்களின் ஓட்டை சீமானுக்காக உறுதி செய்த தங்கைங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நம்ம எதர்ச்சியாக பல செய்திகளை பார்த்து கடந்து சென்றுக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம மனசுக்கு சில செய்திகள் வந்து இதை நம்ம பதிவு செய்தே ஆகணும், அந்த மகளுக்கு நம் பாராட்டை பதிவு செய்தே ஆகணும் அப்படின்னு ஒரு சில நிகழ்வுகள் தோன்றும். அப்படி தோன்றிய நிகழ்வு தான் இது. ஓடந்துறை ஊராட்சி பவானி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த தங்கை இசைமதி அவங்க வந்து ஆறாம் வகுப்பு படித்துக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி பற்றியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் பல விஷயங்களை அவர்களுடைய நண்பர்கள் எல்லார்கிட்டயுமே பேசுவாங்க. அப்போ அந்த நண்பர்களிடம் பேசும்போது என்ன ஆகும்னா, இவர்களுடைய வகுப்பிற்கு அவர்களுடைய பேசக்கூடிய அந்த அரசியல் இருக்குது பார்த்தீங்களா, அது இவர்கள் வட்டாரத்தில் நிற்கும். இவர்கள் வருங்காலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வருவாங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஆனால் வாக்கு நம்ம இப்போவே ஏதாவது ஒன்று செய்து பண்ணோமே, நம்மளால் இப்போ அதை பண்ண முடியாது அப்படின்ட்டு கொஞ்சம் கூட தோழாத அந்த தங்கை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய பள்ளி நண்பர்களுடைய பெற்றோர்களுடைய அந்த எண் பே எண்களெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஃபோன் பேசி நம்ம எல்லா விஷயத்தையும் பகிர்வோம் அப்படின்ட்டு அவங்களுடைய அந்த கைபேசி எண்ணை வாங்கி அவர்களிடம் நாம் தமிழர் கட்சி பற்றியும் நாம் தமிழர்களுடைய கருத்துக்களை பற்றியும் சொல்லி கிட்டத்தட்ட அவர்களுடைய நண்பர்கள் நண்பர்களோட நண்பர்கள்னு பேசி நூறு குடும்பங்களுடைய வாக்கை உறுதி செய்திருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு. சின்னம் என்ன அப்படின்னு தெரியாமல் இருக்கிற இந்த நேரத்தில் இப்படி ஒரு செய்தியை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்காக எக்கச்சக்க பேர் உழைத்துட்டு இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான ஒரு உழைப்பை பெரிய கட்சிகள்னு சொல்லிக்கொள்கிற திமுக அதிமுகவில் நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. இன்னும் ஊடகங்களை கையகப்படுத்தி வைத்துக்கொண்டு அதை வைத்து மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுற ஒரு வேலையை தான் செஞ்சுக்கிருக்காங்களே தவிர, களத்தில் உண்மையாகவே இந்த கருத்தியல் சரி, இது மக்களுக்கானது தான், இங்கு தான் நம்ம நிற்க வேண்டும் அப்படின்னு எவனுமே அந்த பெரிய கட்சிகள்னு சொல்லிக்கிற ஆளுங்கிட்ட போகிறதில்ல. அனைவரும் வருவது மாற்றத்தை விரும்பி நாம் தமிழர் கட்சிக்குத்தான். ஸோ நாம் தமிழர் கட்சி கொள்கையை இந்த மாதிரி பரப்புகிற இந்த தங்கைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்களை இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ச்சியாக இவரை போல் நிறைய பேர் செய்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக வந்து நன்றியும் மகிழ்ச்சியும் வந்து இந்த இடத்துல நான் பதிவு செய்துக்கிறேன்.